சம்பத் என்றால் செல்வம் என்பதோடு அலங்காரம், குறிப்பாக ஹாரம் என்று அர்த்தம் உண்டு. இந்த எல்லா அர்த்தப்படியும் அவர் கைலாச சங்கரர் போகி பரிவார சம்பத்காரராக இருக்கிறார். அவர் அவதார சங்கரர் அதற்கு நேரெதிர் மாதிரி முதலில் ஒரு ஆ சேர்த்து கொண்டு அபோகி பரிவார சம்பத்காரராக இருக்கிறார். இவருக்கு இன்னும் என்ன லட்சணங்கள் இருக்கின்றன? சிஷ்ய கூட்டத்தையே செல்வமாக கொண்ட அவர் லௌகிக செல்வங்களையெல்லாம் துச்சமாக தூக்கி எறிந்தவர். இவர் நிரஸ்த பூதி. பூதி என்றால் செல்வம், நிரஸ்த என்பது வேண்டாம் என்று தூக்கி எறிவதை குறிக்கும். இப்படி இருப்பதிலும் இவர் கைலாச சங்கரருக்கு நேர் வித்தியாசமாக இருக்கிறார். இவர் பூதியை வேண்டாம் என்று தள்ளுகிறார் என்றால் அவரோ பூதியை வேணும் வேணும் என்று வாரி பூசிக்கொள்கிறார். பூதி என்றால் இந்த ஸ்லோகத்தில் விபூதி என்று அர்த்தம். பூதி என்று சொன்னாலே போதும், வி சேர்ப்பது விசேஷணத்தை குறிப்பதற்குத்தான். பூதி அல்லது விபூதி என்பதற்கு திருநீறு என்றும் அர்த்தம் உண்டு. அஷ்டமா சித்தி என்னும் எட்டுக்கும் கூட விபூதிகள் என்றுதான் பெயர். இந்த இரண்டு அர்த்தத்திலுமே கைலாச சங்கரர் விபூதி மயராக இருக்கிறார். காடுடைய சுடலை பொடி பூசி என்று முதல் தேவாரப்பாட்டிலே சொல்லியிருப்பது போல அவர் சர்வாங்கமும் விபூதி பூஷணராக இருப்பதில் பிரியர். அதோடு அஷ்ட சித்திகள் என்கிற அற்புத சக்திகளுக்கு உறைவிடமாகவும் பரமசிவனையே சொல்வது வழக்கம். அஷ்ட சித்தி அஷ்ட விபூதி என்பது போல அந்த எட்டும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்றும் சொல்லப்படும். ஐஸ்வர்யம் என்பதற்கும் அர்த்தமே ஈஸ்வரனுக்கு உரியது என்பதுதான். ஞான ஸ்வரூபமான தட்சிணாமூர்த்தியை ஆச்சாரியால் ஸ்துதித்து முடிக்கிற போது கூட அவரது உபாசனா பலனாக இந்த விபூதிகளுக்கு எல்லாம் மேலான மகா விபூதியான சர்வாத்ம பாவம் அத்வைத ஞானம் உண்டாவதோடு கூட எட்டாக பரிணமித்துள்ள இந்த ஐஸ்வர்ய விபூதிகளும் சித்திக்கும் என்று சொல்லியிருக்கிறார். சித்தியே தத்புனர் அஷ்டதா பரிணதம் ஐஸ்வர்யம் ச ஐஸ்வர்யம் அவ்யாஹதம். ஆக கூடி திருநீற்று விபூதியானாலும் சரி, சித்திகளான விபூதியானாலும் சரி, இரண்டும் கைலாச சங்கரரோடு பிரிக்க முடியாமல் சேர்ந்து இருப்பவை. ஆனால் அவதார சங்கரரோ பூதியை தூக்கி எறிந்த நிரஸ்த பூதியாயிருக்கிறார். இங்கே பூதி என்பது பொருட்செல்வத்தை குறிப்பதென்று ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். சந்நியாச லட்சணங்களில் முக்கியமான ஒன்று பொருள் பற்று இல்லாமை, இன்னொன்று சுத்த பிரம்மச்சரியம். ஸ்திரீ விஷயமாக லவலேசம் கூட பற்றில்லாமல் நெருப்பு மாதிரி இருப்பது. ஆச்சாரியால் அப்படி இருந்தவர்தான். அவர் பக்கத்திலேயே ஸ்ரீவாசனை கூட வர முடியாது. ஆனால் கைலாச சங்கரர் எப்படி அர்த்த நாரீஸ்வரர் என்னும்படியாக தம்முடைய தேகத்திலேயே பேர்பாதியில் பத்னியை வைத்துக் கொண்டிருப்பவர். உமார்த்த விக்கிரகராக உமாதேவியை அர்த்த சரீரமாக உடையவர்.
ஆச்சாரிய அவதாரமோ அவள் சம்பந்தமே இருக்கப்படாது என்று சந்நியாசியாக ஏற்பட்டது என்று பார்த்தோம். சங்கரநாமம் கொண்டவராக இருக்கிறாரே, சங்கரா அவதாரம் என்று சொல்கிறார்களே, அதனால் அம்பாளை சரீரார்த்தமாக கொண்டவராக தரிசனம் கொடுப்பாரோ என்று அவரை பற்றி முழுக்க தெரிந்து கொள்ளாத யாராவது வந்து பார்த்தால் ஏமாந்துதான் போவார்கள். அவர் உமார்த்த விக்கிரகராக இருக்க மாட்டார். இதையே வேறு தினசில் சொன்னால் அனுமார்த்த விக்கிரகராக இருப்பார். அ மாதிரியே முதலில் அன் சேர்த்தாலும் நேரெதிர் அர்த்தம் கொடுக்கும். உயிரெழுத்துக்களுக்கு முன்னே எதிர்ப்பதத்தை காட்ட அன் சேர்க்க வேண்டும். அந்தம் அனந்தம், அர்த்தம் அனர்த்தம், உமார்த்தம் அனுமார்த்தம். நமாம்ய போகி பரிவார சம்பதம் நிரஸ்பூதி மனுமார்த்த விக்கிரகம். இது ஸ்லோகத்தின் முதல் பாதி. அப்புறம் இன்னும் என்னென்ன வித்தியாசம்? அனுக்ரம், உக்ரத்துக்கு எதிர்ப்பதம் அனுக்ரம். உமார்த்தம் அனுமார்த்தம் மாதிரி உக்ரம் அனுக்ரம். கொஞ்சம் கூட உக்கிரபாவமே இல்லாமல் சௌமிய மூர்த்தியாக கருணாலயம் எனப்படுபவராக இருப்பவர் நம்முடைய பகவத்பாதர்கள். அனுக்ரமூர்த்தி அனுக்கிரகமூர்த்தி. கைலாச சங்கரரோ உக்ர ரூபி. பவன் முதலான அவரது அஷ்ட நாமாக்களிலேயே உக்ரன் என்று அவருக்கு ஒரு பெயர் வருகிறது. பிரளய காலாக்னி ருத்ரன், சம்ஹார ருத்ரன் என்றெல்லாம் சொல்லும் போதே பயமாக இருக்கிறது. இப்படி பயங்கரமாக இருப்பதால் பீமன் என்றும் அவருக்கு அஷ்ட நாமாக்களில் இன்னொரு பெயர் இருக்கிறது. ஆக இதுவும் ஒரு வித்தியாசம். இவர் அனுக்ரர், அவர் உக்ரர். அனுக்ரம் உன்கிருதித காலலாஞ்சனம். அதென்ன உன்கிருதித காலலாஞ்சனம்? காலலாஞ்சனம் என்றால் கருப்பான அடையாளம். காலம் கருப்பு, லாஞ்சனம் அடையாளம். உன்கிருதித என்றால் நசுக்கி அழிக்கப்பட்ட. அவதார சங்கரர் கருப்பு அடையாளத்தை நசுக்கி அழித்து விட்டவர் என்று அர்த்தம். இப்படி எதற்காக சொல்ல வேண்டும்? கைலாச சங்கரருக்கு இவர் அடியோடு வித்தியாசமாக இருக்கிறார் என்பதற்கு இன்னொரு சான்று காட்டுவதற்காகத்தான். கைலாச சங்கரருக்கு விசேஷமாக உள்ள அடையாளமே அவர் கழுத்தில் உள்ள கால லாஞ்சனம்தான். கால கூடம் என்றே சொல்லப்படும் விஷத்தை பானம் பண்ணியதால் கழுத்தில் ஏற்பட்ட அந்த கால லாஞ்சனத்தோடு அவர் இருப்பதால் தான் நீலகண்டன் என்று பெயர். அவருடைய அவதாரம்தான் இவர் என்கிறார்களே என்று அவரிடம் வந்து பார்த்தால் இவர் நீலகண்டராக இருக்கவில்லை. கால லாஞ்சனத்தை காணோம். அதை அழித்துவிட்டு ஒன்கிருத கால லாஞ்சனராக இருக்கிறார். கருப்பு என்பது தோஷத்தை குறிப்பது, களங்கத்தை குறிப்பது. கைலாச சங்கரரின் சுத்த ஸ்படிக தேகத்தில் அந்த களங்கம் இருக்கிறது. அவதார சங்கரரிடம் அது இல்லை, களங்கமே இல்லாதவர். இப்படி சொல்லும்போது தேகத்தில் உள்ள களங்கத்தை மாத்திரம் சொல்வதாக இல்லை. குணம் நடத்தை எதிலுமே களங்கத்தின் சுவடு கூட இல்லாமல் அழித்து போட்டு உன்கிருத கால லாஞ்சனராக இருக்கிறார் என்று அர்த்தம் கொடுக்கிறது. வேடிக்கையாக ஒன்று தோன்றுகிறது. கால லாஞ்சனம் என்பதை அப்படியே இங்கிலீஷில் சொன்னால் பிளாக் மார்க். ஒருத்தருக்கு இருக்கும் ஒரு தோஷத்தை பிளாக் மார்க் என்கிறோம். அது அடியோடு இல்லாத தோஷ ரஹிதராக ஆச்சாரியால் இருந்ததால் உன்கிருத கால லாஞ்சனம் என்பது ரொம்ப சரியாகத்தான் இருக்கிறது என்று தோன்றுகிறது.
கொஞ்சம் நீட்டி இன்னொரு அர்த்தம் கூட சொல்லலாம். காலனை உதைத்த போது காலில் ஏற்பட்ட தழும்பு என்று அடையாளத்தினால் கைலாச சங்கரர் கால லாஞ்சனராக இருக்கிறார் என்றும், நம்முடைய ஆச்சாரிய சங்கரர் அதை உன்மர்த்தனம் பண்ணிவிட்டார், அடியோடு அழித்து விட்டவர் என்றும் வைத்துக் கொள்ளலாம். காளிய மர்த்தனம் என்று கால சர்ப்பத்தை கிருஷ்ண பரமாத்மா மிதித்து துவைத்த மாதிரி ஆச்சாரியால் பரமேஸ்வர ரூபத்தில் இருந்த கால லாஞ்சனத்தை மர்த்தனம் பண்ணியிருக்கிறார். கடைசி வித்தியாசம் வினா விநாயகம். அப்படியென்றால் விநாயகரோடு இல்லாதவர், விநாயகரை தன்னிடம் சேர்த்து கொள்ளாதவர் என்று அர்த்தம். எதற்காக ஆச்சாரியாலை இப்படி சொல்லணும் என்று புரியாமல் இருக்கலாம். கைலாச சங்கரருக்கு வித்தியாசமாகவே இவரை காட்ட வேண்டும் என்பதற்காக வேறே என்னென்னமோ சொல்லிக் கொண்டு போனதெல்லாம் சரிதான். அவர் போகி பரிவாரர், இவர் அபோகி பரிவாரர், அவர் உமார்த்த விக்கிரகர், இவர் அனுமார்த்த விக்கிரகர், இப்படியெல்லாம் பல சொன்னது சரிதான். அவர் ஜேஷ்ட புத்திரரான விநாயகரோடேயே சதாகாலமும் சேர்ந்து இருப்பவர். விநாயகமூர்த்தி தகப்பனாரிடம் குறும்புகள் பண்ணி கொண்டிருப்பார் என்று கவிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சக்தி பஞ்சாட்சரி தியானத்திலேயே ஈஸ்வரனை அம்பாளோடு மாத்திரமில்லாமல் சோமாஸ்கந்த ரூபத்தில் அவர் அம்பாள் ஸ்கந்தன் ஆகிய இருவரோடு சேர்ந்திருப்பது போல மாத்திரமும் இல்லாமல் அந்த இரண்டு பேரோடு பிள்ளையாரையும் சேர்த்து முழுக்க குடும்பமாக ஸ்மரிக்கும்படிதான் இருக்கிறது. இவர் அவதார சங்கரர், விநாயகரை விட்டுவிட்டவர், அதாவது ஒதுக்கிவிட்டவர் என்று எதற்காக சொல்ல வேண்டும்? ஷண்மதங்களில் ஒன்றாக பிள்ளையார் மதத்தையும் அவர் ஸ்தாபித்துத்தான் இருக்கிறார். அவர் பண்ணியிருக்கும் கணேச பஞ்சரத்னத்தை சொன்னாலே பிள்ளையார் நர்த்தன கணபதியாக நாட்டியமாடிக்கொண்டு வருகிற மாதிரி இருக்கிறதே. அப்படி இருக்க வினா விநாயகம் என்று ஏன் சொல்ல வேண்டும்? வித்தியாசம் காட்டிக்கொண்டே போகணும் என்பதற்காக எதையாவது சொல்லிவிடுவதா என்ன என்று தோன்றலாம். இங்கே விநாயக என்ற வார்த்தையை போடும்போது பத்மபாதர் ஒரு ஸ்லேடை பண்ணியிருக்கிறார். போகி பூதி என்ற வார்த்தைகளை போடும்போதும் பரமசிவனை குறிப்பிடும் இடத்தில் ஒரு அர்த்தம், ஆச்சாரியாலை குறிப்பிடும் இடத்தில் இன்னொரு அர்த்தம் கொடுக்கும்படியாக போட்டிருப்பதை பார்த்தோம் அல்லவா? அப்படித்தான் இங்கேயும் விநாயக சப்தம் ஈஸ்வரனோடு சம்பந்தப்படும் போது பிள்ளையார் என்று பொருள் கொடுக்கிறது. ஆச்சாரியாலோடு சம்பந்தப்படுத்தும் போது விநாயகர் என்பதற்கு புத்தர் என்று அர்த்தம். ரொம்ப பேருக்கு தெரிந்திருக்காத விஷயம், புத்தருக்கு விநாயகர் என்று பேர் உண்டு. விநாயகர் என்றால் விசேஷமாக பொருந்திய நாயகர், தலைவர், தமக்கு மேலே இன்னொரு தலைவர் இல்லாதவர் என்று இரண்டு அர்த்தம். பூத கணாதிபதியாக இருக்கப்பட்ட பிள்ளையாரை நாம் அப்படி சொல்கிறோம். பௌத்தர்கள் தங்களுடைய மதத் தலைவரான புத்தருக்கு அதே பெயரை கொடுத்திருக்கிறார்கள். அமரகோச நிகண்டுவில் அதை எழுதின ஜைனனான அமரசிம்ஹன் புத்தரின் பெயர்களையும் ஜீனரின் பெயர்களையும் கலந்து சொல்லிக் கொண்டு போகும்போது புத்தர், ததாகதர் முதலான பெயர்களுக்கு நடுவில் விநாயக என்ற பெயரும் வருகிறது. ஷடபிக்ஞோ தசபலோ அத்வயவாதி விநாயகா. அப்புறம் அந்த அகராதியில் விக்னேஸ்வரரின் பெயர்களை கொடுக்கும்போது விநாயகோ விக்னராஜ துவைமாதுர கணாதிபா அப்பியகேதந்த ஹேரம்ப லம்போதர கஜானனஹா என்று விநாயக நாமாவிலேயே ஆரம்பித்திருக்கிறது. கைலாச சங்கரர் பிள்ளையார் விநாயகரை கூடவே வைத்துக் கொண்டு சீராட்டுகிறவர். காலடி சங்கரரோ புத்த விநாயகரின் மதத்தை நிர்மூலமாக்கியவர். அதனால் இந்த விநாயகரோடு அவர் சேர்ந்து இருக்கவே மாட்டார். இதைத்தான் வினா விநாயகம் என்று சொன்னது. இப்படி கைலாச சங்கரர் இருப்பதற்கு ஒரே நேர்மாறாக இவர் அபூர்வ சங்கரராக இருக்கிறார். பாம்பு கூட்டங்களின் அலங்காரம் கிடையாது, விபூதி கிடையாது, அம்பாளுக்கு பாகம் கிடையாது, உக்ர பாவம் கிடையாது, நீலகண்டம் கிடையாது, பிள்ளையார் சங்கமும் கிடையாது என்றெல்லாம் அர்த்தம் கொடுக்கும்படியாக பதப்பிரயோகம் பண்ணி இப்படி அபூர்வ சங்கரராக ஆச்சாரியால் இருக்கிறார் என்று சுலோகம் சொல்கிறது. இப்படி சொல்லும்போது இவர் சங்கரர்தான், அதாவது பரமசிவன் தான். ஆனால் அந்த பரமசிவனே தம்முடைய வழக்கமான தன்மைகளுக்கு வித்தியாசமாக அபூர்வ ரூபம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார் என்றும் சிவ அவதாரத்தை ஸ்தாபிக்கிறது. இவர் பரமசிவனின் அவதாரமாக கொண்டுதானே மூல பரமசிவனோடு இவரை ஒப்பிட்டு ஒவ்வொன்றாக வித்தியாசம் காட்டுவது. இப்படி மகாவிஷ்ணுவோடோ வேறு சுவாமியோடோ ஆச்சாரியாலை ஒப்பிட்டு பார்க்கவில்லை அல்லவா? இப்படியாக ஆச்சாரியாளின் சிஷ்ய ரத்னங்களாக இருக்கப்பட்ட தோடகாச்சாரியாள், சுரேஸ்வராச்சாரியாள், பத்மபாதாச்சாரியாள் ஆகிய மூன்று பேரும் அவர் ஈஸ்வர அவதாரம்தான் என்பதற்கு எவிடன்ஸ் கொடுத்திருக்கிறார்கள்.